வணக்கம் நண்பர்களே. தற்போது நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுக அரசாங்கமாகட்டும், கட்சி அது நடத்தி கொண்டிருக்கும் அரசாங்கம், அல்லது அதிமுக ஏற்கனவே ஆண்ட ஒரு கட்சி, அந்த கட்சியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தேர்தல் நிதி கொடுக்கும் பொழுது இனி சில நிபந்தனைகள் விதியுங்கள். நீங்கள் தொழில் நிறுவனம் நடத்துபவராக இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம், வணிகர், பெருநிறுவனம் நடத்தக்கூடிய முதலாளி, எம்டி, எந்த வேணாலும் இருந்துட்டுங்க. ஆனால் இவர்களுக்கு நிதி கொடுக்கும் பொழுது சில வாக்குறுதிகளை கேளுங்கள். என்ன வாக்குறுதி? தனிப்பட்ட முறையில் அல்ல, என்ன வாக்குறுதிகள், அதை பற்றி சிறிது விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ மன்னிக்கணும், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இந்த நிதி கொடுக்கும்போது ஏன் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லலை, இன்னும் கொடுக்காதீங்கன்னு கூட சொல்ல முடியும். காரணம், உங்களிடம் நிதி பெற்று இவர்கள் வளர்ந்தவர்கள் இதுவரைக்கும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் அரசியல், எந்த அரசியல் கட்சிக்கும் நீங்கள் நிதி கொடுத்திருந்தால் என்ன பிரயோஜனம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, என்ன பிரதிபலன் கிடைச்சிருக்கு? நீங்கள் கணக்கில் வராமல் அல்லது பில் போடாமல் அல்லது தனி தனிப்பட்ட முறையில் சில கெயின், இப்படி ஏதாவது பில் போடாமல் வியாபாரம் பண்ணுறது, தனிப்பட்ட முறையில் கெயின், இதை தவிர வேறு என்ன கிடைத்தது? இதுவல்ல நமக்கு வாழ்க்கையின் பயன்கள். நீங்கள் எத்தனை கோடி சேர்த்திருந்தாலும் இந்த அரசாங்கங்கள் உங்களுக்கு விசுவாசமாக ஒருபோதும் இருக்காது. அவர்கள் எவ்வளவு நன்கொடை கொடுத்திருந்தாலும் இதை நன்கொடை கொடுத்து ஒரு சட்டபூர்வமான சிக்கல் வரும் பொழுது முழுவதுமாக கைவிட்டு கைவிடப்பட்டவர் யார் தெரியுமா? மதுரையைச் சேர்ந்த PRP Granites. அவர்களிடம் எனக்கு தெரிந்த வரையில் நன்கொடை வாங்காத அரசியல் கட்சிகள் இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு பிரச்சனையில் சிக்கினார். அவருக்கு வரி வருவாய் ஏதோ நிறைய பிரச்சனைகள் வந்தது அரசு ரீதியாக. எதிலாவது அவர் காப்பாற்றப்பட்டாரா? இதே கட்சிகள் அவரை கைவிட்டன. ஆகையால் ஒரு விஷயத்தை நினைவில் வையுங்கள், நீங்கள் நேர்மையாக நடக்கும் பொழுது இவர்கள் உங்களிடம் நன்கொடை கேட்டு வருவது என்பது குறைந்துவிடும், அல்லது அதட்டி கேட்க மாட்டாங்க. அதட்டி கேட்டால் அது வேறு விதமாக இன்று இருக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் வேறு விதமாக மாறிவிடும். அதட்டி கேட்க மாட்டாங்க. ஆனால் சில சலுகைகளை செய்து தருவதாக அல்லது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு தகுந்த சட்டங்களை ஏற்றுவதாக இவர்கள் கூறுவார்கள். அது இந்திய அரசியல் சாசனப்படி சரியாக இருக்குமா என்று யோசியுங்கள். அந்த நேரத்திற்கு அந்த காலகட்டத்திற்கு தகுந்தாற்போல் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தால் அதை நம்பி அவர்களுக்கு நிதி அளிக்காதீர்கள். நான் ஏதோ திமுகவுக்கு மட்டும் சொல்லலை, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அடுத்து அரசாட்சிக்கு வந்து விடுவோம் அல்லது அந்த அரசாட்சியில் பங்கெடுப்போம் என்று சொன்னால் நம்பாதீர்கள். அவர்களுக்கு இந்திய அரசியல் சாசனப்படி உங்களால் எனக்கு என்ன உதவ முடியும் என்று கேளுங்கள். நான் இதுக்கு இந்த சொல்ல எனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய பொருளாதார குறியீடை நோக்கி நாம் எந்தெந்த துறையில் முன்னேறலாம், சேவை சர்வீஸ் செக்மெண்ட்டாக, ப்ரொடக்டிவ் ப்ரொடக்ஷனாக எதில் முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய நீண்ட நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். நம்ம சேனல்லே பாருங்கள். அவைகளை ஒழுங்காக கடைபிடித்தாலே போதும்.
நம்ம எங்கேயோ போயிடலாம். இவங்க யார் ஆட்சிக்கு வரணும் வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம போட்டிருக்க திட்டங்கள், பொருளாதார திட்டங்கள், இந்த அரசாங்கம் வைத்திருக்கிற திட்டங்கள் என்பது இந்த லஞ்ச லாவணிய மற்ற அரசை நோக்கி நாம் கொண்டு செல்வது. நான் ஏதோ பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. இந்த மாநில கட்சிகளுக்கு நிதி அளிக்கும் பொழுது மிகுந்த கவனமாக இருங்கள். நிறைய வாக்குறுதிகளை கேளுங்க. நீங்கள் பிஜேபி கொண்டு வாங்கன்னு கூட சொல்லலை, வாக்குறுதிகளை கேளுங்கள். இந்திய பொருளாதார இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதை நோக்கி நமது பயணத்திற்கு நீங்கள் எவ்வாறு உதவுவீர்கள் கேளுங்க. ஏன்னா அந்த பயண வளர்ச்சியில், அந்த தேசத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியில் நம்முடைய வளர்ச்சி அடங்கியிருக்கும். இவங்க அதை நோக்கி ஏதாவது அடியெடுத்து வைக்கிறார்கள் என்று கேளுங்கள். இவர்களிடம் பிரயோஜனமான விஷயங்கள் இருந்தால் ஒருவேளை அதை கேட்டு தெரிந்து கொண்டு நிதி என்ன கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். இவர்களை வெறுமன நீங்கள் வளர்த்து விடுவதால் எந்த பயனும் இல்லை. நிதியை கொடுக்கும் முன்பு, நன்கொடை கொடுக்கும் முன்பு கொடுக்கும் முன்பு மிகுந்த கவனமாக இருங்கள், மிகுந்த கவனமாக இருங்கள். இதை ஒரு ஒரு தொழில் சார்ந்த அறிவுரையாகத்தான் கூறுகிறேன். வேறு எந்த கட்சி பேதங்களும் நோக்கங்களும் எனக்கு இல்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.